அனைவருக்கும் வணக்கம். இணையதளத்தில் சீமான் அவர்கள் வந்து பொய் செய்தியை பரப்பிட்டார். அவர் சொல்லக்கூடிய செய்தி வந்து பொய்ன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க எங்கே தப்பு நடந்தாலும் உடனே கண்டுபிடிப்பதற்கு ஒரு நிறுவனம் ஒன்று இருக்குது, உண்மை கண்டறியும் குழு you turn அப்படிங்கிறது. இந்த யூட்டனுக்கு உண்மையான மீனிங் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது you turn கிடையாதுங்க, மணி டர்ன். எங்கே காசு கொடுக்குறாங்களோ அந்த பக்கம் திரும்பிடுவார், அதுதான் அதற்கான மீனிங்கு. இப்போ நேற்றைய தினத்தில் சமூக வலைதளங்களை அண்ணன் சீமான் அவர்கள் பேசின ஒரு பேச்சு வந்து வதந்தி அப்படிங்கிற பேரில் வந்து இந்த மணிட்டன் வந்து ஒரு செய்தியை போலியாக பரப்புது, அதுவும் துணிவாக பரப்புது, உண்மைன்னு சொல்லி சில கொத்தடிமைகள் கூட பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தான் இந்த காணொலியில் விளவரியாக பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்கான பிரச்சாரங்கள் வந்து பல கட்சிகள் வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக களத்தில் நிற்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி, திமுக, பாமக கட்சி களத்தில் நின்று வேலை பார்த்துட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இதில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசும்போது, அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய அரிசி இருக்குல்ல, நமக்கு கிடைக்கக்கூடிய அரிசி நல்ல அரிசியாக இருக்குது. ஆனால் அதுவே அரசு விற்கக்கூடிய அரிசி, நமக்கு ரேஷன்கள் கொடுக்கக்கூடிய அரிசி வந்து ரொம்ப நாற்றம் பிடிச்சிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய உணவு தானியங்கள் வந்து முறையாக இந்த அரசு பராமரிக்கவே இல்லை. குறிப்பாக மழையில் வந்து மழை வெயில் என்று பல இடங்களில் இந்த தானியங்கள் வந்து இருந்து கெட்டி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி சீமான் அண்ணன் பேசுகிறாங்க.
மண்டபம், அங்க நூலகம், அங்க தெருவுக்கு தெரு சிலை. ஒரு மாவட்ட தலைநகர்லையாவது உணவுப் பொருள்களை சேமிச்சு வைக்க கிடங்கு வச்சிருக்கேன். அப்போ உனக்கு அக்கறை இல்லை. அது எலி தின்னு எறும்பு தின்னு.
இது வந்து ஃபேக்டான ஒரு விஷயம். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். பல ஊடகங்கள் இதை எடுத்து முதன்மை செய்தியாக பதிவிட்டிருக்காங்க. பல விவசாயிகள் கண்ணீர் மல்க பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதே ஒரு செய்தியை எடுத்து நம் நாம் தமிழர் சார்ந்த ஒரு நபர் ஒருத்தர் வந்து பதிவு எடுத்து போகிறார். ஆனால் சீமான் சொல்வதற்கான காரணங்கள் இதாங்கன்னு சொல்லி ஒரு காரணத்தை எடுத்து ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போகிறார். அந்த வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னென்னா, உண்மையான ஃபேக்ட் என்னென்னா, நமக்கு ரேஷன் கடையிலே கிடைக்கக்கூடிய அரிசி நமக்கு சும்மல் அடிக்கி, நல்ல அரிசியே கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் உண்மையான ஃபேக்ட், இதுதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம யூடியூப் திரும்ப ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஒரு நபர் ஒரு காணொலி ஒன்று பரப்புறாரு தெரியுமா? ஒரு காணொலி நெல் மூட்டை வெளியே நிற்கிற மணிக்கு ஒரு காணொலி ஒன்று பரப்புறாரு. இந்த காணொலி ஆராய்ச்சி பண்ணுறார். இந்த காணொலி பார்த்துக்கிட்டிங்கன்னா மத்திய பிரதேசத்தில் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியில் போட்டாங்க. அதாவது கோதுமை தான் அங்கே வந்து நனைஞ்சிக்கிட்டு இருக்குது, இது தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ கிடையாது, வதந்தி வீடியோன்னு சொல்லி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த வீடியோ வதந்தி, அவர் தான் தெரியுங்களா, you turn ஆச்சு அவர் தான் போடும்போது கீழே பதிவு சேர்த்து போட்டாரம்மா. ஆமாங்க, தமிழ்நாட்டில் நடந்திருக்குங்க இந்த மாதிரி. எப்போ நடந்திருக்குன்னா, திடீர் மழையில் செஞ்சியில் பெஞ்சிருச்சு, திடீர் மழை அப்போ நனைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதியை குறிப்பிட்டு சொல்கிறாரு, அங்கே 5000 மூட்டை நனைஞ்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் மயில் ரகையால் அப்படி தடவிட்டு போகணும், பல்லுபடாமல் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படி பல்லுபடாமல் பண்ணிக்கிட்டு அண்ணன் யூட்டனும் மணிட்டனும் திரும்பி போயிட்டாப்புல. அதாவது இங்கே சீமான் என்ன சொல்லக்கூடிய உண்மையான ஃபேக்ட் தான் இங்கே முக்கியம். அவர் என்ன சொல்கிறாரு, மழையில் நெல் மூட்டை நினையுதா நினைலையா, இதை இந்த அரசு பாதுகாக்க இல்லை பாதுகாக்க தவறுகிறதா? அப்போ இது முடிக்கும்போது என்ன சொல்லிக்கணும், you turn வந்து ஆமாங்க இந்த வீடியோ போலி, ஆனால் சீமான் சொல்லக்கூடிய கருத்து உண்மைதான் அப்படிங்கிறது தான் இங்கே you turn பதிவு பண்ணியிருக்கணும், மணிட்டன் பதிவு பண்ணியிருக்கணும். ஆனால் மணிட்டன் அதை பதிவு பண்ணாமல் போகிற போக்கில் ஏதோ ரெண்டு இடத்துல மட்டும்தான் மழையில் நினைஞ்ச மாணிக்கவும், மற்ற இடங்கள் முழுக்க இந்த அரசு இந்த நெல் மூட்டைகளையும் கோதுமை தானியங்களையும் இங்கே இருக்கக்கூடிய பயிர் வகைகளையும் மிக கனக்கச்சிதமாக துரித நடவடிக்கை எடுத்து பாதுகாத்துட்டு இருக்க மாதிரி you turn போகிற போக்கில் பல்லு படம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்காரு. இது பெரிய ஒரு வதந்தியான செய்தி. வதந்தியை இவங்க பரப்பிக்கிட்டு ஒரு வீடியோ தூக்கி வச்சுக்கிட்டு ஃபேக்ட்டுங்கிற பேரில் செக் பண்ணி வதந்தியை பரப்புறான்னு சொல்லி இந்த உடன்பிறப்புகளும் கொத்தடிமையும் சேர்ந்து ஹைனா கூட்டங்களும் ஃபயர் விட்டுட்டு இருக்கிறாங்க. நெல் மூட்டை நினையுதா நினையிலையா, சீமான் அண்ணன் சொன்னது உண்மையா பொய்யா, இதுதானே செக் பண்ணியிருக்கணும், இதை தான் நீங்கள் கருத்துக்களை எடுத்து பதிவு பண்ணியிருக்கணும். முடிக்கும் போது அது ஒரு எண்டில் போகிற பக்கத்தில் சீமான் சொல்வது சரிதான், சரியான முறையில் தமிழ்நாட்டில் நெல் மூட்டைகளை பாதுகாப்பதற்கு நம்மக்கிட்ட தானிய கிடங்குகள் இல்லை சொல்ல வேண்டியதுதானே. அமைச்சர் தார்பாய் அறிவித்தார், அமைச்சர் பெருமகள் நம்ம வந்து உணவு தானியங்களை பாதுகாப்பதற்கு செட்டெல்லாம் கிடையாது, தார்பாய் போட்டு தான் வந்து அவங்க வந்து அறிவிப்பாங்க. இவங்க காரெல்லாம் எது சாதாரணமாக ஒரு கார், சரி அவங்களுக்கு பெரிய கரை இருக்கட்டுமே, அந்த காரை விடுவதற்கு தனி செட்டு அமைப்பாங்க, செட்டை அமைச்சு மழைப்படாமல் இருக்கும். அது போக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த உரையை போட்டு மூடுவோம், தார்ப்பாய், அந்த சொல்லப்போனால் தார்ப்பாய் வச்சுக்கோங்க, தார்ப்பாய் தானே, அந்த கார் சீட்டை போட்டு மூடுவோம், அவ்வளோதான். ஒரு காருக்கே இவர் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி இந்த மனிதர்கள் இந்த பூமியில் வாழ்வதற்கு மிக முதன்மையாக இருக்கக்கூடிய இந்த உணவை சீட்டு போட்டுலாம் அடைச்சி பாதுகாக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, தார்பாய் போட்டு அடைச்சி பாதுகாப்பாங்க. அப்போ இந்த ஃபேக்ட் செக் எதை பண்ணியிருக்கணும், உணவு தானியங்கள் நினைகிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்கணும். அதெல்லாம் எங்கள் அண்ணன் பண்ணவே மாட்டார். இப்போ எங்கள் அண்ணனுக்கு வந்து மணிட்டனுக்கு ஒரு சூப்பர் நியூஸ் ஒன்று சொல்கிறேன். ஹைனா கூட்டங்கள், நானே ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன்னா உண்மையான கண்டென்ட், தேவைப்படக்கூடிய கண்டென்ட்டு. இந்த ஹைனா கூட்டங்கள் இருக்காங்களா, இந்த ஹைனா கூட்டங்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டாங்க. இந்த கண்ணுக்குட்டியாங்கின்றது எருமை மாடு பன்னிக்குட்டி இருக்கலாம். இந்த கண்ணுக்குட்டிங்கின்ற பன்னிக்குட்டி அதிமுகவா திமுகவான்னு சொல்லி பெரிய குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினவன் அதிமுகன்னு சொல்லி நிரூபிச்சிட்டிங்கன்னா ஃபேக்ட் செக் பண்ணி உங்கள் மணிட்டனுக்கு ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடச்சிரும். இவங்க ரொம்ப உருண்டுக்கிட்டு இருக்காங்க, அணத்திக்கிட்டே இருக்காங்க. அதிமுக கட்சிக்காரன் காய்ச்சாங்க, பிஜேபி கட்சிக்காரங்க துணை போனாங்கன்னு சொல்லி பல இடங்களில் எப்படியாவது கிடச்சிருமான்னு சொல்லிட்டு சோர்ஸை தேடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்ல நல்ல இந்த இடத்துல நீங்கள் சம்பாதிக்கணும்னு வச்சிங்கன்னா பல்காக சம்பாதிச்சுட்டு போயிடலாம். ஆமாங்க, இது அதிமுக கட்சிக்காரர் தாங்க, கண்ணுக்குட்டிங்கன்ற பன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிவு விட்டீங்கன்னா சரியான தொட்டு பல்க் கட்டு ஓடி போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து பொழைக்க தெரியாத பிள்ளையாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து உருண்டுக்கிட்டு இருக்கீங்க. இங்கே நீங்கள் சீமானவர்கள் எதிர்த்து பேசுனீங்கன்னா வழக்கம் போல் டெய்லி 200 தான் கிடைக்கும். ஒரு புதிய விஷயங்கள் செஞ்சால் தானே உங்களுக்கு கூட ஒரு 201 இல்லை 202 ஏதாவது மணி டேனில் நீங்கள் டெவலப் பண்ணலாம். நீங்களும் மணி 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 டேனை நீங்களும் போய்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து டேன் ஓவர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இதை செய்வதற்கு you turn வந்து வருத்தப்படுது. தயவுசெய்து அதை நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு தேவைப்படுதுங்க. இதெல்லாம் வந்து உங்கள் நன்மைக்கு தம்பி பரிந்துரைக்கிறேன். தயவுசெய்து அதை பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் you turn வந்து செக் பண்ண மாட்டார். இப்போ you turn சொல்லக்கூடிய விஷயத்துக்கே நம்ம வருவோமே. அந்த இடத்துல இப்போ உதாரணத்துக்கு you turn எப்படி நம்ம செக் பண்ணுறாரு? You turn வந்து திருநெல்வேலியில் ஒரு கொலை நடந்துருச்சுங்க. திருநெல்வேலியில் கொடூரமான கொலை. கொடூரமான கொலைனா எங்கள் ஊரை வேண்டாம் விட்டுருவோமே, எப்போ பார்த்தா எங்கள் ஊரே கொலையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். கலதை விழுப்புரம்னே வச்சுக்கோங்க. விழுப்புரத்தில் ஒரு கொடூரமான ஒரு கொலை ஒன்று நடந்துருச்சுங்க, சரிங்களா? அதை ஏதோ ஒருத்தன் வீடியோக்காரன் எடுத்து போட்டு, வீடியோக்காரன் எடுத்து திருநெல்வேலி நடந்த கொலை, சாரி எங்கள் ஊர் வேண்டாம், அதுலேயும் வேண்டாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரையில் நடந்த மணிக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டுருந்தாங்க. இங்கே பாருங்கங்க, இந்த கொலை மதுரை தாங்க நடந்திருக்குன்னு சொல்லி அதை விழுப்புரம் நடந்தது, மதுரையில் நடந்த கொலை எடுத்து வீடியோ எடுத்து போட்டது. இங்கே தேவைப்படக்கூடியது கொலை நடந்ததா நடக்கலையா இருந்தால், அது மதுரையாக இருந்தால் பரவாயில்ல, விழுப்புரமாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு கொலை நடந்திருக்கு, இதுதான் கான்செப்ட்டு. ஆனால் எங்கள் அண்ணன் என்ன தெரியுமா பண்ணுவார்? கொலை வந்து இப்படி போகிற போக்கு சொல்லிட்டு போயிறாரு. ஆனால் இது இந்த கொலை பொய்யுங்க, இந்த கொலை வதந்தியான செய்திங்க. அட பரதேசி, கொலை நடந்த அந்த செய்தி அந்த வீடியோவான பொய்யா இருக்கலாம், கொலை நடந்திருக்கலாம், அதை தான் நீ பேசணும், அதான் நீ பதிவு பண்ணணும், அதை நீ கண்டிச்சிருக்கணும். ஆமாங்க, கொலை நடந்திருக்குங்க, இந்த திமுக அரசு கண்டிக்க இதுக்கும் துப்பு இல்லைங்க. கள்ளச்சாரத்தை கண்டிக்க துப்பு கிடையாது, கஞ்சாவை கண்டிக்க துப்பு கிடையாது, எதை ஒன்றும் கண்டிக்க துப்பு இல்லை, இந்த கொலையை கண்டிக்க துப்பு இல்லைங்க. அப்படி தான் நீங்கள் பதிவு பண்ணணும். அதை எங்கள் அண்ணன் வந்து செய்ய மாட்டார். சரி, அதான் சொல்லிட்டோம்ல, அவர் மணி 10 200 ரூபாய்க்கு வேலை பார்க்கக்கூடிய மணி 10 தான், அதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதனால் இது நம்ம சீமான் அவர்களை போகிற போக்கில் பேசிட்டு போனோம்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஏர்னிங் இந்த மந்த்லி டார்கெட் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ப்ரைவேட் கம்பெனி வேலை பார்க்க, பேங்க் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் இந்த ஃபைனான்ஸ் வேலை பார்க்கக்கூடியவங்க, எந்த கம்பெனி வேலை பார்க்க, ஐடி வேலை பார்க்க, எதுவாக இருந்தாலுமே ஒரு மந்த்லி டார்கெட் கொடுப்பாங்க. மந்த் எண்டு பற்றிக்கிட்டிங்களா, கிட்டத்தட்ட 24 25 தேதி நெருங்கி போய்கிட்டு இருக்கிறோம், 26 27 போயிருச்சு. அப்படிங்க மந்த்லி டார்கெட்டை முடிப்பதற்கு எங்கள் அண்ணன் யூட்டனு இந்த வேலை பார்த்துட்டு இருக்காரு. சரி, அவரும் பாவம் தானே, பிழைக்கணும்ல, சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கலாம், பிழைச்சிட்டு போட்டோம்.